ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்னைக்கு உங்களோட ஒரு படத்தை பற்றி பேச போகிறேன். இந்த படத்தோட விமர்சனங்கள் வந்து நிறைய வந்திருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு லேட் ரிவ்யூ மாதிரி கூட வச்சுக்கலாம். I just want to share my thoughts about this film. அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அந்த படம் வந்து சென்ற வாரம் ரிலீஸ் ஆன yemakathagi அப்படின்ற படம். இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்த போதே பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்து ட்ரெய்லரில் வந்து படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாதபடியான ஒரு ட்ரெய்லர்கள் வெளியிட்டு அது பரபரப்பான வீடியோவாக மாற்றுறதுக்கான பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படம் ரொம்ப நேர்மையாக நாங்கள் இந்த படம் எதை பற்றி பேச போது, என்ன மாதிரியான படம் அப்படின்றத ரொம்ப அழகாக தெளிவாக வந்து ட்ரெய்லர்லேயே கொண்டதுனால வந்து இந்த படத்துக்கு மேலே எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாச்சு. ஏன்னா அவங்க சொல்லியிருந்த விஷயம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்துச்சு. ஸோ இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெண், இளம் பெண் இருக்காங்க. அந்த இளம் பெண் வந்து லீலா அப்படின்ற பேர். அவங்க அப்பா, அண்ணன், அண்ணி, இது மாதிரி ஒரு சின்ன கீதா கைலாசம் வந்து அம்மா, இப்படியான நல்ல குடும்பத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு ரூம் இருக்குது. அதில் வந்து அவங்க பாட்டி அதை திறக்காத திறக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் திறக்கிறாங்க. திறந்ததுலேருந்து அன்றைய நாள்லேருந்து பல அசம்பாவிதமான விஷயங்கள் நடக்குது. முதல்ல ஒரு விஷயம் வந்து அவங்க அப்பா கோவப்பட்டு அந்த பொண்ணை வந்து திட்டுறாரு, அடிக்கிறாரு. அடித்ததன் காரணமாக அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தூக்கு போட்டு செத்து போயிருக்கு. தூக்கு போட்டு செத்து போன பொண்ணை வந்து சரி ஓகே தூக்கு போட்டு செத்து போச்சுன்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரகசியமாக மறைச்சிட்டு, சரி ஏதோ வயிறு உடம்பு சரியில்லை, அவளுக்கு ஏற்கனவே வந்து ரீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதனால தான் இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி பாடி எடுக்க போகிறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணும்பொழுது அந்த பாடியை தூக்க நினச்சா யாராலையுமே தூக்கவே முடியல. ஹெவி வெயிட்டாக அந்த இடத்த விட்டு தூக்க முடியாத அளவுக்கான ஹீட்டாக அந்த இடத்துல நகர மாட்டேங்குதுன்றது தான் இந்த கதையோட மிக க்ரக்ஸ் பாயிண்ட்டு. செம்ம பாயிண்ட்டாக அந்த கதை வந்து நின்னோடனே இதுக்கப்புறம் ஏன் அந்த பணம் அந்த வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்குதுன்ற போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பின்னணி கதை இருக்குது, ஒவ்வொருத்தரும் கன்ஃபஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அந்த கதையில் இருக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸும் வந்து இந்த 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 பொண்ணுக்கு நம்ம இதை பண்ணிட்டேன், இந்த விஷயத்துக்கு நான் இதை பண்ணிட்டேன்னு ஒவ்வொருத்தராக வந்து அந்த காட்சிகளை வந்து விலக்கி விலக்கி வந்து அந்த இடத்துல வந்து அவங்க கன்ஃபஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கன்ஃபஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்க ஆரம்பிக்கவும் ஏதாவது ஒன்று நடக்கும்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அந்த பாடி அங்கேருந்து தூக்க முடியாமல் போயிடுது. நேராக போய் நெட்டு கூத்தான் நின்றுடுது, அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்காம இருக்குது. இதை பார்த்த உடனே மொத்த ஊருமே வந்து பயந்து போய் கிடக்கு. ஒவ்வொரு விஷயமா அவங்க ரிவீல் பண்ண ரிவீல் பண்ண ரிவீல் பண்ண அதற்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட்டு, அட்டகாசமான எக்ஸிக்யூஷன். இதோடைய சினிமாட்டோகிராஃபிக் வந்து சுஜித் சரண், எனக்கு தெரிஞ்சு பிளாக் மேஜிக் கேமராவில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அட்டகாசமான அந்த ஒரு டிப்பிக்கல் கிராமத்துடைய விஷுவலை வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. அந்த இதில் பெப்பின் ஜார்ஜ் ஜெயசீலன் தான் எழுதியிருக்காரு, அவர் தான் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த பிளாட் பாயிண்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்டு. இதோட டுவார்ட்ஸ் the climax வரைக்கும் இந்த கதையை ஹோல்ட் பண்ணதில் வந்து அவருடைய திரைக்கதையும் குறிப்பாக அந்த காட்சிகளை எக்ஸிக்யூட் பண்ணுவதும் மிக சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லணும். அதே போல் நடித்த ரூபா லீலாவை நடிச்சிருந்தாங்க, அவங்க தான் பாடியா, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கீதா கைலாசம், இப்படி பல பேர், haritha, அவங்க அண்ணியா வர அனிதா, அவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. இதில் நல்ல விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐடியா செம்ம ஐடியா, அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ண விதம், அதை கதை சொன்ன விதம், நான் லீனியரில் ஒவ்வொருத்தருக்குமான விஷயத்தை போயிட்டு வந்து போயிட்டு வந்து போயிட்டு வந்து சொன்ன விதம், இது எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை ஏற்படுத்த வேண்டிய விஷயம். ஒரு கட்டத்தில் வந்து அங்கங்கே வந்து அந்த எக்ஸிக்யூஷன் லெவலில் திரைக்கதையாக எழுதும்போது கொஞ்சம் நடிப்பு போதாமைகளால் கொஞ்சம் வந்து இந்த படம் வந்து ஸ்லோ டவுன் ஆகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய புதுமுக நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற பெஸ்ட்டை தான் வாங்கியிருக்காங்க. பட் அது பத்தலை அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஒரு மைனஸ்ன்னு நான் சொல்லுவேன். அதே போல் வேறு எதுவும் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பரபரப்பை ஏற்ப, இதே வேறு ஒரு டைரக்டராக இருந்தால் இந்த சுச்சுவேஷன் வச்சு நிறைய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். அதெல்லாம் முயற்சி பண்ணாமல் ரொம்ப லைவாக ஒரு நிஜத்துக்கு பக்கத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. தோ இந்த கதை வந்து ஒரு ஃபேண்டசியான கதையாக இருந்தாலும் அந்த ஃபேண்டசிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய உமன் எம்பவர்மெண்ட் மாதிரி வந்து உமன் ஒரு வீட்டுக்குள்ளே எதுவும் சொல்ல முடியாத அடக்கி வைக்கிற ஒரு பெண் தான் சொல்ல நினைக்கிறத பல உண்மைகளை தன் சாவின் மூலமாக வெளியே கொண்டு வர விஷயன்றது வந்து ரொம்ப அழுத்தமான பாயிண்ட்டு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்டு கூட. ஸோ இந்த படம் ஏனோ மர்மர் மாதிரி யாரும் மார்க்கெட் பண்ணாமல் நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட நல்ல படங்களே தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கான கலாச்சாரம் வந்து உருவாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா அப்போ தான் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஓடும். முடியாத பெட்டராக ஓட ஓட தான் நல்ல படங்கள் வந்து திரையரங்கில் வரும். இல்லாட்டா வந்து போலி ப்ரொமோஷன் படங்கள் தான் வந்து தியேட்டரில் கூட்டமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனிவே இது ஓடிடியில் வரும்போது இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அட்லீஸ்ட் ஓடிடியில் வரும்போது பெரிய ஆதரவு கிடச்சதுனால அடுத்து வேறு ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓடிடியில் விலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.